அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, நீங்கள் அடிக்கடி கோவப்படுறவங்களா இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோவாக தான் இருக்கும். ஒரு சிறிய வாஜிபா தான், எல்லாரும் சொல்கிற அது வாஜிபாவாக தான் இருக்கும். அது இது ஒரு எளிய வாஜிபா. அவுது பில்லாஹி மினஷைத்தான் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷைத்தானிர் ரஜீம். இந்த எளிய வாஜிபாவை நீங்கள் எப்பப்பெல்லாம் கோவப்படுறீங்களோ அப்பப்பெல்லாம் இந்த வாஜிபாவை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய கோபம் கட்டுப்பாடு ஆகும். நீங்களும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள் அல்லாவினுடைய பெயரில். இந்த அவுது பில்லாஹி மினஷைத்தான் ரஜீம் பொருளை பார்ப்போம் நம்ம. பொருள்: சபிக்கப்பட்ட சைத்தானிடம் இருந்து தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இது ஒரு சிறிய வாஜிபாவை ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கோபம் வருதோ இந்த சிறிய வாஜிபா ஓதி வாருங்க பத்து பத்து முறை. உங்களுக்காக ஒரு வானவரை அல்லாஹு தாலா இறக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.